கோவையில் விசைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் பாத்திர தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு பிரச்சினை தொடர்பாக நடைபெற்ற ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிவடைந்தது. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் சுமார் இரண்டு லட்சம் விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் ஜவுளி உற்பத்தியாளர்களிடம் இருந்து பாவு நூல் வாங்கி துணி நெய்து தரும் பணியை செய்து வருகின்றனர். மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை கூலி உயர்வு தொடர்பாக ஒப்பந்தம் செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கூலி உயர்வு வழங்கப்பட்டது. இதனிடையே கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஊதிய உயர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடங்கியது. ஐந்து கட்டமாக திருப்பூர் மற்றும் கோவையில் நடைபெற்றது. இதுவரை உடன்பாடுகள் எட்டப்படாத நிலையில் நேற்று நடைபெற்ற ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தையும் உடன்பாடு எட்டப்படாமல் முடிவடைந்தது.
கடந்த ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தை உள்ளடங்கிய இரண்டு லட்சம் விசைத்தறி இயங்கிக் கொண்டிருக்கின்ற விசைத்தறிகளுக்கு எண்பது சதவீத கூலி உயர்வு வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோவை மாவட்டமும் திருப்பூர் மாவட்டமும் உள்ளடங்கிய ஜவுளி உற்பத்தியாளர் சங்கங்களுக்கு நேரடியாக இந்த கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூலி கொடுப்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் அடுத்த கட்டமாக நேரடி பேச்சுவார்த்தையை வருகின்ற பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு கோவை தொழிலாளர் நல துணை ஆணையாளர் முன்னிலையிலே நடத்துவதாக இரு சாராரும் ஏற்றுக்கொண்டு இன்றைய பேச்சுவார்த்தை இதோடு முடிவுக்கு வந்திருக்கின்றது.
இதேபோல் பாத்திர தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை அமல்படுத்த கோரி கடந்த பதினைந்தாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.